ஒரு ஆணவ படுகொலை நடந்திருக்கிறது. அதற்கு சாட்சியாக இருந்த பெண், அதை பார்த்து கொண்டிருந்த பெண், அந்த கொல்லப்பட்ட மனிதனை தனக்கு தெரியவே தெரியாது என்று சொல்லிவிடுகிறாள். நீதிமன்றத்தில் இது நடக்கிறது. இந்த வழக்கு என்னவென்று உங்கள் எல்லோருக்குமே தெரியும். நீதிபதிகள் உண்மை கண்டறியும் சோதனை செய்யுங்கள் என்று சொல்லுகிற அளவிற்கு அந்த வழக்கு சென்றது. இதை பற்றி ஒரு கவிதை எழுதுகிறார். நீதியின் மன்றம். அவள் முதல் முதலாக ஒரு கொலையை கண்ணெதிரே கண்டாள். அலறி துடித்தவன் அவள் காதலனாக இருந்தான். மூவர் கைகால்களை ஆட்ட விடாமல் பிடித்துக் கொள்ள கொஞ்சம் கெட்டியான ஆப்பிளை அறுப்பது போல ஒருவன் குரல் வளையை நறுக்கினான். அவள் அவர்களை கொலையாளிகள் அல்ல என்றும், முதலில் அவன் தன் காதலனே அல்ல என்றும் நீதிமன்றத்தில் சாட்சி சொன்னபோது பார்வையாளர் வரிசையில் தான் அமர்ந்திருந்தது காதல். அதற்கு பின்னாடி ஒரு 2 வரி இருக்கு. அது இது போல எவ்வளவோ பார்த்து விட்டது.